வணக்க நண்பர்களே விவசாயி ஒருத்தர் சந்தைக்கு போயிட்டு தனக்கு வளர்க்கறதுக்கு ஒரு ஆடு வேணும் அதை வச்சு நாம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு ஒரு ஆட்டா வாங்கிட்டு வராரு இப்போ அவரோட வீட்டுக்கும் சந்தைக்கும் ஒரு அரை நாள் நடக்கிற தூரம் இருக்கும் அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டை இழுத்துக்கிட்டு அந்த விவசாயி நடக்க ஆரம்பிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு இப்போ இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நாலு திருடர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்டுக்காரரை எப்படியாவது ஏமாத்தி அந்த ஆட்டை நம்ம வந்து வாங்கிட்டு போயிடணும் திருடிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க இப்போ சந்தையில இருந்தே அவரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க நாலு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவெடுத்து நீ முதல்ல போ நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட நாலு பேர்த்தோட கூட்டத்தோட தலைவன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றான் அப்போ கொஞ்சம் தூரம் வந்து பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது முதல்ல ஒருத்தன் வரான் இந்த நாயை இங்க ரொம்ப வந்து அழகா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் எங்கேருந்து வாங்கிட்டு வரைஞ்சிங்க ரொம்ப நாய் இந்த நாய் நல்லா இருக்கு அப்படின்றான் இப்போ அந்த ஆட்டோட சொந்தக்காரரான விவசாயிக்கு சிரிப்பு வந்துருச்சு ஆட்டை போய் நாயின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு சரி அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் போன உடனே ரெண்டாவது இன்னொரு திருடம் வரான் அவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா நல்ல திடகாத்திரமான கழுதியா இருக்குது இந்த கழுதியோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறான் ஆட்டுக்காரனுக்கு சிரிப்போட சேர்த்து கொஞ்சம் பயமும் வந்துருது இப்போ ஆட்டை திரும்பி பாக்குறான் ஆடு ஆடா தானே இருக்குது என்ன முதல்ல வார்த்தைன்னு சொல்லிட்டு போறான் இப்ப முதல்ல நாயின்னு சொல்லிட்டு போறான் இப்ப கழுதுன்னு சொல்லிட்டு போறான் வைத்தியம் முடிச்சுச்சாய் உன்னுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் ஏன் கழுதன்னு சொல்லி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஏன் யோசிக்கணும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நடந்துட்டு அந்த ஆட்டையே அழிச்சிட்டு போயிட்டு இருக்காரு அந்த விவசாயி இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள வீடு வர்ற நேரமும் வந்துருச்சு அதுக்குள்ள இன்னொருத்தருடம் வந்துட்டான் வந்துட்டு என்னையாது இவ்வளோ பெரிய குதிரையை வச்சுக்கிட்டு நீ எங்க போற இந்த வெயிலில் நடந்து ஏன் கஷ்டப்படுற அது மேலே ஏறி போலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் இப்போ ஆட்டோட சொந்தக்காரன வந்து வெளிப்படையா வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான் அது ஆளாருக்கு ஒன்னு சொல்லி போறாங்க ஒண்ணுமே புரியலையே நம்ம கண்ணுக்கு தான் இது ஆடு மாதிரி தெரியுதா இல்ல வேறவங்க கண்ணுங்களுக்கு வித்தியாசமா தெரியுதா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சுட்டான் இப்போ அடுத்து ஆடு ஆடா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்டமும் நடையமா இருக்கிறான் நம்ம வீட்டை போய் அடைஞ்சு சேர்ந்து சேர்ந்துட்டோம்னா நமக்கு இந்த தொல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த கூட்டத்தோட தலைவன் நாலாவது அடுத்து நாலாவது திரடா வந்து அந்த இடத்துல எழுத்தாட்டா வந்துட்டு இருக்கும்போது உடனே வந்து அவன் கேட்கறான் இவ்வளவு நாள அந்த பயங்கரமான கரடி குட்டியா ஆட்டுக்குட்டி மாதிரியே வந்து கட்டி ஈத்துட்டு போறியே நீ மனுஷ ஆர்டிஸ்ட்னா இல்ல வேற எதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி கூட முடிக்கவே இல்ல என்னடா அது இவன் கரடின்னு சொல்லி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இது ஆடே கிடையாது நம்ம கண்ணுக்கு தான் ஆடு மாதிரி தெரியுதுக்கு மத்தவங்க கண்ணுக்குலாம் வேற மாதிரி தெரியுதுன்னா அப்ப இது வந்து ஆடே இல்ல இது ஏதோ வந்து பிசாசோ இல்ல வேற என்னமோ தெரியு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை விட்டுட்டு அங்க இருந்து ஓடிய போயிடுறான் இப்போ அந்த நாலு திருடனும் சேர்ந்து அந்த ஆட்டை நல்ல லாபகாரமாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருந்து திருடிட்டு நேரா மறுபடியும் சந்தைக்கு போயிட்டு வித்து அவனுங்க சம்பா அந்த அந்த காசுல இருந்து அவனுங்க கொஞ்சம் நல்லா குடியும் கூத்துமா வந்து திங்கிறானுங்க இப்போ ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் என்னைக்குமே ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பான் மற்றவங்க பேச்ச கேட்டு அதன்படி நம்ம முறிய முடிவு எடுத்தோம் அப்படின்னா அது என்னைக்குமே நமக்கு முரண்பாடுல தான் போய் முடியும் அது ஒரு நல்ல தீர்வு தெரியாது அதனால மற்றவங்க பேச்சை என்னைக்குமே கேட்கக்கூடாது தன்னுடைய சொந்த முடிவு எப்பயுமே இருக்கணும் எதுலையுமே எந்த காரியத்திலையுமே அப்போதான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் இந்த கதையுடைய நீதி இந்த வீடியோ படிச்சு இந்த லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்